புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, Quick propertie வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. Play Store and app ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். என்னப்பா தம்பி எல்லாம் ஸ்டுடியோ செட்டப்பில் உட்காந்து வீடியோ பேசுவாங்க, இப்படி அவுட்டோரில் உட்காந்து பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஒரு முயற்சி. எனக்கு உங்களோட உதவி தேவை, அதுக்காக அந்த வீடியோ போடுறேன். நம்ம வீட்டில் கூடிய கார்டன் இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, விஷயம் என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். நான் ஒரு ஆப் ஒன்று பண்ணுறேன், அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட ஒரு ரெக்வஸ்ட், ஒரு உதவியாக கேட்டிருந்தேன். It's my last வீடியோன்னு கூட வீடியோ போட்டிருந்தேன். அதில் டிஸ்கிரிப்ஷன் லிங்கை போட்டிருந்தேன். அப்போ நான் போடும்போது என்னுடைய சங்கி நண்பர், சங்கிலி நண்பர்கள் எல்லாம் நமக்கு, அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், நான் வந்து சீமானனுக்காக தொடர்ந்து வீடியோ பேசி போட்டுட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கோம். நிறைய வீடியோஸ் டெலிட்டும் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்குது. இதில் வந்து நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கனால நண்பர்கள் எனக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு 5000 டவுன்லோட்ஸாவது கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் எனக்கு உடனே சிரிச்சிட்டார். எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. அது எப்படிங்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா. நான் சொன்னேன், இல்லை இல்லை, எனக்கு என் நண்பர்கள் வந்து நம்பிக்கை இருக்குது, எனக்கு ஒரு 5000 டவுன்லோடாக பண்ணி தருவாங்க, அவங்களோட நண்பர்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி சீமான் தம்பிகள் வந்து அவங்க தம்பிகள் ஒருத்தர் தொழில் ஆரம்பிக்காங்க அப்படின்னா தொழிலுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போது ரொம்ப சிரிச்சிட்டாரு. சிரிச்சிட்டு சொன்னார், உனக்கு ஒரு 2 நாள் டைம் எடுத்துக்கோ, ஒரு வாரம் டைம் எடுத்துக்கோ, நீ சொன்னது போல் ஒரு 5000 டவுன்லோடு வருதான்னு பாரு. வரலைன்னா நீ என்ன பண்ணுனா, அண்ணாமலையின் தம்பி அப்படின்னு சொல்லி வீடியோ போடு, பிஜேபி சங்கியில் ஒருவன் சொல்லி வீடியோ போடு, உனக்கு ஒரே மாதத்தில் 1,00,000 டவுன்லோடு வந்து சேரும், வரும். சங்கியோட ஒற்றுமை, உங்கள்ட்ட ஒற்றுமை கிடையாதுன்னு சொன்னார். நான் நம்பலை. ஆனால் இந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு சீமான் தம்பிகளிடத்துல, அதாவது நம்ம போட்ட வீடியோ போய் சேராமல் கூட இருந்திருக்கலாம். பட் ஆனால் பார்த்தது ஒரு 1500 பேர்கிட்ட பார்த்துருக்காங்க. அப்போ டவுன்லோடு அட்லீஸ்ட் ஒரு 1000 பேராக வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். நான் அப்போ ஒரு ரெக்வஸ்ட் கேட்டிருந்தேன், நீங்கள் உபயோகப்படுத்துறீங்களோ இல்லையோ உங்களோட நண்பர்களுக்கு நீங்கள் பகிருங்க, உங்கள் ஃபோனில் இது தேவையோ தேவையில்லையோ டவுன்லோட் பண்ணி வைங்க, உங்கள் தம்பி எனக்காகன்னு கேட்டிருந்தேன். ஒரு உதவியாக தான் கேட்டிருந்தேன். அப்போ ஒரு உதவியை கேட்டுமே பண்ண மாட்டீங்களே, ஏன்னு எனக்கு புரியலை. அதனால் எனக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வீடியோ போட்டோம், அதுக்காக நான் உங்கள்கிட்ட உதவியை கேட்குறேன் அப்படின்றது இல்லை. பொதுவாகவே கேட்குறேனே, ஒரு தமிழன் தொழில் பண்ணி வளருங்கன்னு சொல்கிறீங்க, ஏதோ ஒன்று பண்ணலாம்னு முயற்சி எடுத்தால் ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? இதுவே நான் ஒருவேளை நான் மலையாளியாக இருந்து மலையாளத்தில் பேசி போட்டிருந்தா மலையாளி பண்ணியிருப்பானோ என்னவோ இல்லையா? ஒரு சின்ன ஒரு எண்ணம் இருக்குது. அதில் கமெண்டில் வேற ஒரு திராவிட நண்பர் வேறு கமெண்ட் போட்டிருந்தார், தொழில் வந்து தம்பிகளுக்கு மட்டும்தானா வேற யாருக்குமான கேட்டிருந்தாரு. அப்போ தொழில் வேறு அரசியல் வேறுன்னு போட்டிருந்தேன். அதாவது நம்ம எதிராளி கூட நம்ம என்ன பண்ணுறாங்க அதை பார்க்குறேன், நம்ம ஆளுக பார்க்கறது இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு மனசில் இருக்குது. சரி, என் மன கருத்தை பதிவு பண்ணிட்டேன். இது வீடியோ போடுறது தப்பான விஷயந்தான். ஆனாலும் சில நேரங்களில் நான் என்னோட நண்பராக இருக்கிற உங்களோட என்னோட நண்பராக பார்க்குறேன். எது நல்லதோ கெட்டதோ, நம்ம வீடியோ பேசுறது யாருமே ப்ரொஃபஷனலாக உட்காந்து பேசுனதில்லை, உங்களுக்கே தெரியும். நம்ம எப்போவுமே ப்ரொஃபஷனலாக உட்காந்து அப்படி இப்படிலாம் வீடியோ பேசுனதில்லை. மனசில் என்ன படுதோ அப்படி தூக்கி ஃபோனை வைப்பேன், அப்படி செல்ஃபியில் பேசி போடுறேன். இப்படி தான் இத்தனை வருஷம் ஓடிட்டு இருக்கு. அதனால் என் நண்பர் இடத்துல மறுபடியும் ஒரு ரெக்வஸ்ட்டாக ஒரு உதவியாக கேட்குறேன்.
பெரும் பொருள் செலவு. எனக்கு என் வசதிக்கு கொஞ்சம் பொருள் செலவுன்னு வைங்களேன், சின்ன நிலத்தெல்லாம் விற்று தான் போட்டிருக்கேன். இனி இதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு பெரிய காஸ்ட் ஆகுங்க. உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதாவது நான் ஒரு சினிமாவில் துணை நடிகராக இருக்கிற ஒருத்தரை அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக கேட்டேன். அண்ணன் தான் ரெக்கமெண்ட் பண்ணார் உங்களை பண்ணுங்கன்னு. அது காஸ்ட் கூட்டி கழிச்சு பாருங்கள், பெரிய தொகை போகுது. அடுத்தாக்கில் இந்த விளம்பரத்தை கொண்டு போய் நீங்கள் யூடியூப்பில் போடுறீங்கன்னா டெய்லியும் கூகுள் ஆட்ஸ் வந்து பர்டிகுலர் ஏரியாவுக்கு போடுறீங்கனால ஒரு செலவு இருக்குது. அதையை தாண்டி ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுக்குறேன் அப்படின்ட்டு போகிறேன், இன்டர்வியூ கொடுக்குறேன், அந்த இன்டர்வியூ எடுத்து போடுங்க அது மூலமானு சொன்னால் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. எங்கள்கிட்ட அவங்க மினிமம் வந்து 15,000 வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. 15,000 ரூபா கொடுத்தா தான் அவரோட ஆப்பை பற்றின இன்டர்வியூ, நான் தான் இன்டர்வியூ கொடுக்கணும், அந்த இன்டர்வியூ எடுத்து அவங்க போடணும். அவங்களுக்கு ஆட் ரெவன்யூ வரும், விளம்பர வருவாய் வரும். ஆனாலும் 15,000 ரூபா மினிமம் பேமெண்ட்டுன்னு பேசுகிறாங்க. ஸோ அந்த சேனல் நம்ம குறை சொல்லலை. அப்போ அது மாதிரி நான் ஒரு 10 சேனல் கிட்டத்தட்ட அப்ரோச் பண்ணியிருப்பேன். யாருமே வந்து அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்ப கம்மி 15,000 சொன்னதே. மற்றவங்க எல்லாருமே அதோட கூடுதல் கேட்டாங்க. அது சில பேர்லாம் வந்து ஓப்பனாக சொன்னாங்க, 50,000 ரூபா இருந்தால் பண்ணலாம் அப்படின்னு. சப்ஸ்கிரைபர் என்ன, நான் ஒரு 6 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேங்க அப்படின்னாங்க. அப்போது ஒரு தொழில் பண்ணி மேலே வரணும்னு நினைக்கிறவனுக்கு எவ்வளோ பெரிய தடைகள் பார்த்தீங்களா விளம்பரம்ன்றது. அந்த இன்டர்வியூ நான் அவங்க சேனலுக்கு கொடுத்து அதை அவங்க எடுத்து போட்டு அது வியூஸ் போகி அதுக்கப்புறம் அதை பார்த்து டவுன்லோட் பண்ணி பொதுமக்கள் வந்தாலுமே வருவாங்க, வராமல் போகலாம். ஆனால் அந்த வீடியோ போடுறதுக்கு நான் அவ்வளோ காசு கொடுக்கணும். வீடியோவும் ஷார்ட்ஸும் இன்ஸ்டாகிராம்லேயும் போடுவாங்க, அவ்வளோதான். அப்போ ஒரு ஒரு ப்ராடக்டை உற்பத்தி பண்ணுறது முக்கியம் இல்லை, அதை விளம்பரப்படுத்துறதுக்கு எவ்வளோ செலவு பண்ண வேண்டியிருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது எனக்கு உண்மையிலேயே அது ஒரு பெரிய அனுபவம் தான். நான் இனிமேல் அதை கற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நான் அப்போ வந்து சில விஷயங்களாக இனி இந்த விளம்பரத்துறை சார்ந்த உதவிகளை உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். டவுன்லோடு பண்ணுங்கள். நீங்கள் ஒரு பொருளை தயாரிச்சுட்டு அந்த பொருளை விளம்பரப்படுத்துகிறப்போ இருக்கிற பிரச்சனை என்னங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டால் தான் நான் இப்போ பேசுகிற என்னோடய மனவலி உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நான் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, அந்த இயர் எண்டுக்குள்ளே ஒரு 1 லட்சம் டவுன்லோட்ஸ் வந்து நம்ம டார்கெட் பண்ணி கொண்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வருவோம். இனி வந்து ஒரு வளர்ந்து வர்ற ஒரு தமிழ்நாடு ஸ்டார்ட் அப்பில் நம்மளுடைய கம்பெனியும் போய் இருக்கணும். கம்பெனிக்குன்னு ஒரு ஆஃபீஸ் கூட ஒரு 10-10 ரூம் தான், அது பெரிய அளவுக்குள்ள வளரணும். 2031 தேர்தலுக்குள்ளார ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர அளவுக்குள்ள நிறையா என்ன சொல்கிறது, பொருள் நம்ம உற்பத்தி பண்ணணும். பொருள் உற்பத்தி பண்ணணும் மீன்ஸ் வந்து ஒரு தொகுதிக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களுக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட பணம் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இது எல்லாமே நாம் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி அதை விளம்பரம் கொண்டு போய் சேர்க்குற இடத்துல இருக்கும்போது தான் பண்ண முடியும். என்னவோ தெரில, நம்ம மலையாளியாக இருந்திருந்தால் மலையாளிலாம் சப்போர்ட் பண்ணியிருப்பான். இல்லைன்னா திராவிட நண்பராக இருந்திருந்தோம்னா நம்ம பாவுனரா அப்படின்னு பேசி போட்டிருந்தா பாவுனரு அப்படின்னு மஞ்சள் துண்டை போட்டு போகிறாரு வந்திருப்பாங்க. பிறந்தது தமிழ் சமுதாயத்தில் பிறந்து விட்டோம். தமிழ் மட்டும் தான் தெரியுது, அரைகுறை இங்கிலீஷ் தெரியும், அதுவும் உருப்படியாக தெரியாதுன்னு வைங்களேன். அந்த அரைகுறையும் உருப்படியாக தெரியாது. இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தாலும் எங்கிட்டாவது ஆற்றிருக்கலாம், அதுக்கும் வழி இல்லை. சரி, ஏதோ பண்ணுறேன், உங்கள்கிட்ட உதவி கேட்குறேன். இவ்வளோ தூரம் என்னை நீங்கள் புலம்ப வைப்பீங்கன்னு நான் நிச்சயமாக எதிர்பார்க்கல. சரி, பெரிய சேனல்கள், உங்களுக்கு தெரிஞ்ச சேனல்கள்லாம் இருக்குது. பெரிய சேனல்கள் மீன்ஸ் வந்து நம்மளை விட சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருக்கிற சேனல்கள், ஒரு 1 லட்சம் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிற யூடியூப் சேனல்கள் நடத்துகிற நண்பர்கள் யாராக இருந்தீங்கன்னா கீழே என்னோட மெயில் ஐடி போட்டு விட்றேன். வாங்க, எனக்கு உங்களோட உதவி தேவைப்படுது. அதாவது என்னால் பெரிய அளவுக்குள்ள இன்டர்வியூக்கு காசு கொடுக்க முடியாது. ஒரு இன்டர்வியூக்கு என்னால் அதிகபட்சமாக ஒரு 1000லேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் நான் தரது தயாராக இருக்கிறேன். இன்டர்வியூ எடுத்து போட்டு ப்ரமோட் பண்ணி கொடுக்கணும். அதில் வர்ற டவுன்லோட்ஸ் மூலமாக அந்த ஆப் டெவலப் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது நீங்கள் சேனல் நடத்திட்டு இருக்கிறீங்க, தமிழர் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பாக்குவம் இருக்குது, ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்தா பரவாயில்ல, இன்டர்வியூ போட்டு தரேன், ஸ்டுடியோ செட்டப்லாம் உங்கள்கிட்ட இருக்குது, ஜஸ்ட் இன்டர்வியூ மட்டும் நீங்கள் எடுத்து வந்து பேசி மட்டும் கொடுத்தா போதும்னு சொன்னால், அப்படிப்பட்ட நண்பர்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்க மெயில் ஐடிக்கு வாங்க. நம்மள்ட்ட பெரிய அளவுக்கான ஃபண்டிங் இல்லை. நான் மற்ற ஸ்டார்ட் அப் மாதிரி கிரவுண்ட் ஃபண்ட் ரைஸ் பண்ணுறது இல்லை, நான் வந்துட்டு இந்த இதை வச்சுட்டு மற்றவங்கள்ட்ட வசூலித்து ஆட்டை போடுறது அப்படின்ற முடிவு எடுக்கலை. எவ்வளோ முடியுமோ என்னால் என்னுடைய சக்திக்கு உட்பட்டு நான் உழைச்சி அதை அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன். எது எப்படியோ மனசில் நினச்சி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சரியோ தப்போ, சரியாக இருந்தால் எடுத்துக்கிடுங்க, தப்பாக இருந்தால் திட்டிடுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், என்னோடய சங்கி நண்பர்கிட்ட போட்டுற சவாலை நான் தோத்துட்டேன். சங்கி நண்பர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் தோத்துட்டேன் நண்பா, உண்மையை ஒத்துக்கிறேன். ஏன்னா நான் நீங்கள் சொன்னீங்க நான் அண்ணாமலையோட தம்பி பிஜேபிக்காரன்னு சொல்லி போடுங்க, நான் 1 லட்சம் டவுன்லோடு உங்களுக்கு ஒரு வாரத்தில் வந்துடும் சொன்னீங்க, மேக்ஸிமம் ஒரு மாதத்தில் வந்துடும் சொன்னீங்க. சீமான் தம்பின்னு போட்டால் வராதுன்னு சொன்னீங்க, சொன்ன மாதிரியே வரலை. ஒத்துக்கிறேன், தோல்வியை ஒத்துக்கிறேன். தேர்தலில் தான் நாங்கள் தோத்துட்டோம்னு பார்த்தாலும் இதுலேயும் தோத்துறோம் போல இருக்குது. ஓகே, எது எப்படியோ, இதுக்காண்டி நம்ம சங்கி நண்பர்னு வீடியோ போட முடியாது. அதுக்கு வேறு யாராச்சும் வச்சு இன்டர்வியூ போட சொல்லுவோம். அடுத்த ஒரு பதிவில் மனசுலேருந்து இப்படி பேசுறதுக்கு காத்திருக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, Quick propertie வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள்.
Play Store and App Storeல ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.